ஏண்டா அவன் அப்படி இருக்கா, நீ ஏன்டா இப்படி இருக்க, அந்த பொண்ணு பாரு எப்படி இருக்கு, இந்த பொண்ணு ஏன் இப்படி பண்ணுறது, இந்த மாதிரி டைலாக்லாம் நம்ம சாதாரணமாக கேட்டுன்னு இருக்கிறது தான். ஒரு சுச்சுவேஷன் நடக்கிறதுனா அதில் எல்லாரும் இன்வால்வ் ஆகியிருக்காங்க, அது அவங்களுக்கு என்ன மாதிரி ஒரு பாதிப்பு ஏற்பட்டிருக்குன்னே தெரியாமல் நம்ம சஜஸ்ட் பண்ணுறோம் இல்லை கமெண்ட் பண்ணுறோம். அது இல்லாமல் உண்மை என்னன்னு தெரிஞ்சுட்டு எப்படி அதை நம்ம அவாய்ட் பண்ணுறதுன்னு தெரிஞ்சுக்கணும். இன்ஃபர்மேஷன் ஃப்ளட்டிங் அப்படின்னு சொல்கிறது என்னென்னா, யார் யாருக்கெல்லாம் எந்தெந்த இன்ஃபர்மேஷன் தெரியுதோ அதை மற்றவங்க மேலே திணிக்க பார்க்குறாங்க. இந்த நபர் இந்த நபருடன் இத்தனாவது முறையாக கல்யாணம் பண்ணினார், இத்தனாவது குழந்தை பெற்றார், இதற்கு இவர் அப்பா இவர் அம்மா, இந்த மாதிரிக்கெலாம் நம்மளுக்கு டைம் ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு நம்ம மேலே திணிக்கிறாங்க. இந்த கதை ஒன்று இருக்குது, வாங்க ஒரு பொது கதை கேட்போம்னு. அந்த கதையில் ஒரு டிரைவரோட கேரக்டர் எனக்கு ரொம்ப பிடிச்ச கேரக்டர். நீங்களும் பார்த்து இது மாதிரி இருக்கக்கூட நீங்கள் பழகிக்கலாம். எகெயின் நான் சொல்ல தான் முடியும், நீங்கள் வந்து டிசைட் பண்ணுறது சாய்ஸஸ் வந்து நிறைய இருக்குது, செலெக்ஷன் வந்து நீங்கள் தான் பண்ணணும். இந்த கதை யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக்கு கமெண்ட்டு ஷேர் பண்ணுங்கள். ராதே கிருஷ்ணா. நல்ல பதிவுகளுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் ரொம்ப முக்கியம். So stay connected, stay supportive and share the video link with all your near and dear ones. Radhe Krishna. Main கதையோட வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது.